மரியாதை கெட்டு என்ன இருக்கும்?
மரியாதை கட்டுருமா?
எவ்வளவு தைரியம் எனக்கு.
அம்மா
ரெண்டா பார்த்துட்டு வருவாரு, ரெண்டாவது தடவை என் வாழ்க்கையாச்சும் கெடுக்கணும்னு நினைச்சுக்க.
ஆமா அம்மா, உன் வாழ்க்கை இனிமேல் நம்ம சிறக்கு. நீ பாலமுருகனை வேணால் திருமணம் செய்து பார்.
முருகன் இன்னொரு தடவை அந்த பேர் சொன்னீங்க. ஆமா பாருங்க, மாசாணியம்மன் கோயில போய் பட்டவத்தை அரைச்சி அப்பிடுவேன்.
மசாலா. ஹலோ ஹலோ ஹலோ. மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டொன்னு வச்சுக்கமா, வெள்ளக்கல்லு மூக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதமா. மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு
பொட்டலு வச்சுக்கம்மா,
வெள்ளக்கல்லு
பொட்டியில் பொட்டலு வச்சுக்கம்மா,
வடக்கால ஓடுற காவேரி வந்து வாழ்த்துக்கள் பாடச் சொல்லி, அந்த தெற்கால ஓடுற வைகை யாரோ வாழ்த்துக்கள் பாடச் சொல்லி, ஏறா தாத்தி நல்ல நேரம் வந்தது, யோகம் வந்தது, மாலைய துணிக்கமா.
தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கம்மா.
கண்ணாடி வளையலும் கல்லு வச்ச சிமிக்கையும் அருணாளம் தங்கச்சிக்கு நான் போடுவேன், அண்ணன் சீராட்டுவே. அங்காடி குமரியாய் ஆனாலும் கிழவியாய் போகாமல் நானும் வைத்து தாளாட்டுவேன், அன்பு சீராட்டுவேன். புத்தோடு பூச்சூடி புஞ்சாதி வந்தாச்சு, மாப்பிள்ள முன்னாலே இங்கேதான் தந்தாச்சு. கெட்டி மேலதான் கேட்க நீ வரணும், தேவலோகம் அனைவருமே உனை வாழ்த்தணும்.
மண்ணை தொட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கம்மா,
வெள்ளக்கல்லு மூக்குத்தியும் பொட்டோன்னு வச்சுக்கமா, வடக்கால ஓடுற காவேரி வந்து வாழ்த்துக்கள் பாடச் சொல்லி, அடதற்கால ஓடுற வையடி யாரோ வார்த்தைகள் பாடச் சொல்லி, ஏழா சாத்தி நல்ல நேரம் வந்தது, யோகம் வந்தது, மாலைய துடிக்கமா. மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டோன்னு வச்சுக்கமா, வெள்ளக்கல்லு மூக்குத்தியும் பொட்டுன்னு மின்னுதமா. வாழ்க மகளே வாழ்க என்று தாங்களை நான் வாழ்த்தினாலும் கூட தேவலோக வாசிகளால் பூலோக வந்தேன் காரணம் என்ன தெரியுமா? தாங்களை வாழ்த்து தாங்களிடத்தில் சில விவரங்களை கேட்கலாம் என்று ஒரு சிறியாசை கேட்கலாமா?
நிச்சயமா கேளுங்கள் சுவாமி. முக்காலத்தை உணர்ந்தவர் தாங்கள், 7 14 உலகம் சுற்றி வருபவர் தாங்கள்.
ஆக கதை முறை
கரிமா லகிமா மகிமா அனிமா பிராப்தி பிராமி வீசுத்துவம் வசித்துவம் என்று அஷ்டமாசத்துக்கள் அனைத்தையும் உணர்ந்தவர் தாங்கள். இருந்தாலும் என்னிடத்திலே ஒரு சில விவரம் கேட்க வேண்டும் என்று வந்திருக்கீங்க. நிச்சயமா கேளுங்க. என்னால முடிஞ்ச அளவு, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பதில் சொல்ல காத்துக்கொள்ளுங்க.
ஆகட்டும்.
தெரியாததுன்னு இருக்கும் நிச்சயமா, அதை உங்ககிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும்
அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறின்னு சொல்றேன்.
பாருங்க, இந்த உலகத்துல சிலரிடம் பேசுகின்ற பொழுது வார்த்தைகளை, தவறான வார்த்தைகளை விடுவார்கள். என்னன்னா, அம்மா உங்ககிட்ட சில விவரங்களை கேட்கலாம்னு ஆசைப்படுறாங்கள, அவர்கள் அடுத்து கூறக்கூடிய வார்த்தை நீங்க என்கிட்ட கேள்வி கேட்கிற அளவுக்கு நீங்க என்ன பெரிய ஆளா அப்படின்னு கேட்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் இருக்குது. இப்படி எல்லாம் கேட்காமல் கேளுங்கள் சாமி என்ற ஒரு பணிவை பாராட்டி தாங்களுக்காக கதை முறைப்படி சில விவரங்களை என்று பார்த்தால், வண்டு விழி கற்கண்டு மடிமா
மனவிழி விழி வாழ்ந்த விழி கற்கண்ட மொழி மாறே
வாழ்ந்திருக்கும் நாடு போதே.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, நாடு மலைநாடென்பார் பூமி.
ஆக மேற்கு போழமலையா வேங்கட ஏர்வணக்கம் ஆருக்கும் ஊரே அணுகிழக்கம் ஆருக்குள் உயர்ந்திருக்கப்படாகத்துகளும் 20 காதவிலை கொண்டோம். நான் தொண்டி நாடு என்று ஆற்றும் பிரமை அழகாக எடுத்து கூறக்கூடிய பெண்ணில் வாழ்க்கை குழல் இனிது யார் இனிது என்பர் தர்மக்கள் மலையை சொல் கேளாதார் என்று அழகாக சொன்னார்.
மழை கேளாது.
இந்த உலகத்தில் எத்தனை இசைகள் இருந்தால் என்ன, உன்னுடைய குரலுக்கு அடுத்துத்தான் அனைத்து இசைகளுமே. இந்த உலகத்துல சிறு குழந்தை அழுவதும் பேசுவதும் சிரிப்பதும் இதை பாருங்களேன், பசி என்பதே தோன்றாத செவிக்க உணவு இல்லாத பொழுது சிறிது வயிற்றிற்கு மிகப்படும் அழகாக அதே திருவள்ளுவர் தான் சொன்னார். அப்பேற்பட்ட முறையில உங்க பேரு, அப்பா பேருங்க, அம்மா பேரு, எதற்கு வந்தீர்கள், என்ன காவல், என்ன திணை, கருதனை யாருக்குங்க, செந்தினை என்ன காரணமாக செந்தினை அவருக்கு படைக்க காரணம்?
வள்ளி, நம்பிராஜன், நங்கை மோகினி, காவலுக்கு திணைக்காவல், கருந்தனை செந்தனை சுவாமி, கருந்தனை எங்களுக்கு, செந்தனை செந்தல்படி வேலனுக்கு. திருச்செந்தூர்ல சூரசம்காரம் செய்தார் இல்லையா, அவர் உஷ்ணமா இருப்பாருன்றதுக்காக, அவரோட உஷ்ணத்தை குறைக்கிறதுக்காக செந்தனையாகப்பட்டது குளிர்ச்சி, அதனால அவருக்கு படைக்கிற சாமி.
பாருங்க, இந்த உலகத்துல குளிர்ச்சி என்பது மிகவும் மனிதர்களுக்கு முக்கியம். ஏங்க இது முக்கியமான ஒரு மனிதனாகப்பட்டவன் இந்த ஒரு நிழல் இருந்தால்தான் மனுஷன் வாழ முடியும், சூரிய ஒளி இருந்தால்தான் வாழ முடியும். அப்ப இந்த உலகத்துல எதுவும் இல்லாமல் எவரும் வாழ முடியாது. உங்க அப்பா சொன்னதால நீங்க எதற்கு வந்தீர்கள்?
காவல்.
காவலுக்கு வந்திருக்கீங்க. அப்ப பாருங்க, தாயிர் சிறந்த கோவிலும் இல்லை
தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு சொல்லிருக்காங்க.
அப்படின்னு ஒரு நேரத்தில் எடுத்து காட்டினார் விநாயக பெருமானாகப்பட்டவர். என்ன காரணம்? ஒரு நேரத்தில் கனியாகப்பட்டது கொண்டு போய் கொடுக்க, அவரோ இந்த கனியை நாம் சாப்பிடக்கூடாது, நம் மனைவிக்கு கொடுக்கலாம்னு சிவன் நினைக்க சிவையாரிய மாமைகள் அத்தைக்கு கொடுக்கலாம்னு நினைக்க அத்தை சொல்றாங்க நான் சாப்பிடக்கூடாது, நம்ம பிள்ளைங்க இருக்காங்க. சரி, ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க, கொண்டு வந்தது ஒரு கனி, ஒரு கனிய ஒருத்தை சாப்பிட்டாதான் ஞானம் பிறக்கும்னு சொல்ல.
யார் அந்த களவாணி பைய?
களவாணி பையன நான் தாங்க.
இல்ல கொண்டு வந்த கனி யார் கொண்டு வந்தது? நீங்க தானா?
அதுக்காக களவாணி பையன
இல்ல இல்ல ரெண்டு பேரு.
ஏமா அவர் கலவாணியா?
இல்ல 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 அப்படி சொல்ல, ரெண்டு பிள்ளைங்க இருக்கே, ரெண்டு பழம் வாங்கிட்டு வந்தா என்ன? ஒரே பழத்தை கொண்டு வந்து அதை யாரு? நீங்க தானா?
நான் தாங்க.
நாரத நாரத.
பாருங்க, முருகப்பெருமானும் மகிழ் மீது ஏறி சுற்றினார்.
ஆமா
ஆனால் விநாயகப் பெருமானுடைய தாயும் தந்தையும் தான் உலகம், உலகம் தான் தாயும் தந்தையும் என்று அன்னையையும் பிதாவும் முன்னர் தெய்வம் என்று சுற்றி வந்து கனியை வாங்கிவிட்டார். இப்ப தாய்க்கு பெருமையை சேர்த்த விநாயகப் பெருமான், அப்படி நீங்களும் இந்த தமிழுக்கும் தாய்க்கும் பெருமையை சேர்க்க வேண்டும் என்ற ஒரு ஆசைங்க.
இருக்கணும். என்கிட்ட கேள்வி கேட்டீங்க, நான் உங்ககிட்ட ஒரு சில விவரம் கேட்கணும், தெரிஞ்சுக்கணும்.
சரி, என்னங்க அப்படி கேட்க போகிறீர்கள்? கேளுங்கள்.
சாமியார் கிட்ட இருந்து, ஏன்னா உங்களெல்லாம் பாக்குறதே வந்து ரொம்ப அரிது இல்லையா? கையில என்ன வச்சிருக்கீங்க சாமி?
சப்தத்தான கட்டைங்க.
போன மேடையில பேசுன ஞாபகம் இருக்கா?
என்னங்க என்ன
இந்த ரெட்ட அர்த்தத்தெல்லாம் வார்த்தை விட்டீங்க, அது எனக்கு புரியல. இந்த மேடையில அதனால கையில என்ன வச்சிருக்கீங்க?
சப்தத்தான கட்டை?
அது யார் கொடுத்தா?
என்னுடைய பாட்டை மறந்தாமல் பெருமாள் நல்லா தெரியுமுங்க.
நல்லா தெரியுமா? பாட்டன் தான் கொடுத்தாரு.
பாட்டன் தான் கொடுத்தாரு.
அப்படியா? அது என்னது?
இதற்கு பேர் மகதையாளுங்க.
மகதியார். அது யார் கொடுத்தா?
என்னுடைய தாய் கல்விக்குரியவள் கலைவாணி அம்மா கொடுத்தா.
அது தாயோட சாமான்.
இலங்கையில் உள்ள யாழ்ப்பாணம்.
அதான் உங்க தாயோட சாமான், உங்க அம்மாவோட மாட்டிருக்கீங்க, உங்க அம்மா சாமான்.
சாமானா என்னங்க சாமாங்கிற மகதையாளுமா?
என்ன தப்பா சொன்னா? கொடுத்தது யாருங்க?
நீங்க சரியான சொல்றீங்க. எங்க அம்மா தாங்க.
உங்க தாய். அப்ப உங்க அம்மா சாமான்.
ஓ அம்மா, எங்க அம்மா சாமான் தாங்க.
தப்பு இல்ல. புராணங்கள் எத்தனை?
18 புராணமுங்க.
அப்படியா? நல்லா தெரியும்.
நல்லா தெரியும்.
இதிகாசங்கள் எத்தனை?
இரண்டுங்க, இரண்டு.
நல்லா தெரியும்.
ஏன்னா மூன்றுன்னு சொல்லுவாங்க, ஒன்று சிவ ரகசியமாகிவிட்டது.
அதான் ரகசியமா போச்சுல.
அதுதான் அதை ஏன் சொல்லிக்கிட்டு
அப்ப நடைமுறையில இருக்கிறத மட்டும் சொல்லுங்க.
நடைமுறையில ராமாயண மகாபாரதம்.
ராமாயணத்தை எழுதியவர்
அது வால்மீகி என்பவர். வால்மீகி.
எந்த மொழியிலன்னு கேட்டனா?
ஓ பரவாயில்லையே. சரி, எந்த மொழியில்?
சமஸ்கிருதத்துல.
அதுதான் வால்மீகி.
வால்மீகி இருக்கட்டும். தமிழ்ல
அது வந்து கம்பராகப்பட்டவர் எழுதினார்.
எழுதினாரா மொழி பெயர்த்தாரா?
பரவாயில்லையேங்க, மொழிதான் பெயர்த்தார்.
என்ன என்ன பரவாயில்ல பரவாயில்லன்றீங்கள என்ன?
இல்ல, எதை படிச்சாலும் நல்லா தெளிவா படிச்சிருக்கீங்களே.
இருக்கட்டும். மகாபாரதத்தை எழுதியவர் யார் சாமி?
வேத வியாசகர் சொல்ல விநாயகப் பெருமான் எழுதினார்.
எதுல? சமஸ்கிருதத்துல.
ஆமாங்க,
அப்ப வேத வியாசர் எத்தனை பேரு?
வேத வியாசகர் என்பவர் 4 பேர். 4 பேர்.
4 பேர்.
அம்மா தெரியுமாங்க.
நல்லா தெரியுமா? அந்த 4 பேர்ல எத்தனாவது வேத வியாசர் மகாபாரதத்தை எழுதியவர் சாமி?
இந்த மகாபாரதத்தை எழுதியவர் யாரு அப்படின்னா ரெண்டாவதா உள்ள ஆளுதாங்க.
அப்படியா?
அம்மா 4க்கு கிருதயுகம், திரேதாகம், துவாபரயுகம், கலியுகம், ஹரிச்சந்திர புராணம், ராமாயணம், மகாபாரதம், கந்த புராணம்.
யுகங்கள் எத்தனை? என்னென்ன யுகம்? திரேதாயுகத்துல என்ன நடந்துச்சு? திரேதாயுகத்துல, துவாபரயுகத்துல, கலியுகத்துல, திரேதாயுகத்துல ஆண்டு நடந்துச்சு.
17,28,000, 12,96,000, 8,24,000, 4,32,000, 43,20,000 வருது.
திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம், மொத்தம் சேர்த்து பரவாயில்லையே. நல்லா கணக்கு போடுவீங்க போலயே.
நாங்க கணக்கு பிள்ளையோட பேர் என்னையா?
அதனால நல்லா கணக்கு பண்ணுவீங்க.
அம்மா என்னங்க அம்மா, கணக்கு பண்ணணும்.
சொன்னாங்க கணக்கு பண்ணாத ஆளே இல்லை. இந்த கணக்கு எப்படி வந்துச்சு சாமி? 17,28,000 சொன்னீங்க இல்லையா?
ஆமாங்க.
கிரேதாயுகம் கணக்கு. அந்த கணக்கு எப்படி வந்துச்சு?
எங்க ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு விட கூடிய மூச்சு.
21,600 தடவை.
ஏன்னா அன்று சிதம்பரத்தில் பதிக்கப்பட்ட ஓடுகளும் 21,600 தங்க தகடுகள் பதிக்கப்பட்டுள்ளது.
21,000
இந்த 21,600 மூச்சுக்கும் மனிதனுக்கு சம்மதம் உண்டு.
இருக்குல்ல.
இத பாருங்க, 80 ஆள நீங்க பெருக்குனீங்கன்னா எந்த வருடத்தோட 60 60
17,28,000 இது கிரேதாயுகத்தோட கணக்கு. 80ஆல பெருக்கணும் அப்படின்னா அது அந்த கணக்கு வரும். 40ஆல பெருக்கணும் அப்படின்னா 12,96,000.
90.
இது எந்த ஆண்டோட கணக்கு?
இதுதாங்க திரேதா
அந்த 21,600 20ஆல பெருக்கணும் அப்படின்னா 8,64,000.
துவாபரயுகம்.
அது எந்த கணக்கு? ஆண்டோட கணக்கு.
அதுதாங்க துவாபரயுகம்.
அந்த 21,600 ரெண்டால பெருக்கணும் அப்படின்னா 4,32,000. அந்த ஆண்டோட கணக்கு சாமி. அது மொத்தம் சேர்த்து 43,20,000 என்பது ஒரு சதுரயுகம்.
கலியுகமுங்க. ஆமாங்க,
அந்த ஒரு சதுரயுகம் வந்து பிரம்மனுக்கு ஒரு பகல் இல்லையா?
ஒரு பகல்.
அப்ப எத்தனாவது சதுரயுகம் இப்ப நடந்துட்டு இருக்கு அப்படின்னா 24வது சதுரயுகம் இப்ப நடந்துகிட்டு இருக்கு.
ஆமாங்க,
இருக்கு இல்லையா? என்ன பேசினாலும் பேசுவீங்களா?
எது பேசினாலும் பேசுவாங்க.
எது பேசினாலும் பேசுவீங்க, பயந்துடக்கூடாது.
என்ன பேசுவீங்க? பயப்படுவனா நானா? பயம் என்பது எனக்கெல்லாம் கிடையாதுங்க.
இல்ல இல்ல, யாரையும் வந்து அதிகாரத்தை பூசிட்டு அழ வைக்க கூடாதுன்னு எங்க வாத்தியார் சொல்லிருக்காரு. அதனால தெரியாத எதையும் பேசிட்டு நீங்க வந்து முடிச்சு நின்றீங்க, அசிங்கப்படுத்து.
ஏன் வாத்தியாரு சாதாரணப்பட்டவர் கிடையாது.
யார் உங்க வாத்தியார் சொல்லுங்க?
புதுக்கோட்டையில் உள்ள ஏன்னா உயர்திரு மாமா டி கே இளங்கோவன் ராஜ நடிகர். ஏன்னா அவர் எல்லாத்துக்கும் தெரியும், பகுதியெல்லாம் வந்திருக்காரு. நாரதர் செய்யிலும் சரி, ராஜ நடிகராக செய்யிலையும் இந்த பகுதியெல்லாம் வந்திருக்காரு. அவருடைய சிஷ்யங்க நானு.
சரியான வாத்தியார் தான்.
அம்மா,
இருக்கட்டும். ஐந்து கரத்தனை ஆணி முகத்தனை இந்த நிலமுறை போலும் ஏற்றிய நந்தி மகாந்தனை ஞான கொழுதினை புத்தியில் வைத்தடி போற்றுகின்றனை. விநாயகர் கவி பேசிருக்க, முட்டுஞ்சா தொட்டு பேசுங்க.
உலகம் யாவையும் தாமிழ வாக்கிலும் இடைவருத்தம் நீக்கலும் நீங்களா அழகில விளையாட்டுடை யார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரணாங்களே ஈசனை பத்தி பாடி இருக்க பாருங்க.
வரங்கொண்ட உண்மை முளைப்பால் மரங்கொண்ட செவ்வாய் பரமண்டலி மயிலும் 12 கண்மலன் சரங்கொண்ட மரகிரைஞ்சும் சேவடியும் செந்தூரம் கரங்கொண்ட வேடும் என்ற கண்ணை விட்டு நீங்க சொல்லுங்க. பேசுங்க.
ஏன்னா அரியதோறும் மச்சோத மாநிலமானதாம் ஆடி ரெண்டு நூறு தவறு நிறுத்த மந்திரம் கரியதோறும் முகத்தொத்த கற்பகத்தை கைதுள்ள கடவுள் ஞானமும் கருத்தில் வந்து துதிக்க வேண்டும். வார பாருங்க.
தந்திர மோதன தங்கை சிவங்கை தரணி புகழ் ஒன்றியூர்வா தங்கமலர் நாதசடை கங்கையூர் வாடக்குடி திங்களோட வாடவடிவேன்னு சொல்றாங்க. பேசியா?
என்னங்க எதை பேசுறாலும் பேசுறீங்க? அங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனை சுட்டறுத்து தூங்காமல் தூங்கி சுகம் வருவது எக்காலம் அல்ல.
அண்டர்கள் நெஞ்சருந்தி அம்பலத்தில் ஆதிசிவன் தொண்டனுக்கு தொண்டன் என தொண்டு செய்வது எக்காலம்?
இப்படி காவ காவ காவலுடைய காவலன் போற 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 முடியும் மாற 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 வணக்கம் வைத்தசி ராம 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 மட்டும் நாம மேல வர பாருங்க.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் ஒழிந்து போய் வாடி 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 வாழ்ந்து போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிலந்த கோடியே சொல்றா. பேசுங்க.
கதிரவன் கர்ணக்கையார் கடவுளை துள்ளான் முட்கள் சுதியர் மாறி பாடி துதியம் தற்கெல்லாம் அடுத்து விப்பட்டும் பூதம் தென்னத்தும் நிகழ்வு வந்தமாகவே வார்த்தை என்ன அப்படின்னு அந்த கதிரவனை பத்தி பாருங்க பாருங்க.
உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் வருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் கூவலைன்னு சொல்லி முருகப்பெருமானை பத்தி பாடினாங்களே, பேசுங்க.
ஏன்னா அந்த உலகத்தில் எத்தனையோ இடங்கள் இருந்தாலும் குறிஞ்சி முல்லை மருதம் இதழ் பாடு அப்படின்னு அதிவர் சொந்திருக்கும் காடு. அந்த ஐவருக்கும் ஐவர் அடைந்த நாடு முந்தி வருவதற்கு அதன் மூலம் அடைவாய் முத்து வீடு என்ற தொண்டை நாட்டுக்கு சம்பந்தப்பட்ட பெண்ணு தானே நீங்க.
நல்லாரை காண்பது நன்று, நலமிக்க நல்லார் சொல் கேட்பது நன்று, நல்லார் குணங்கள் உரைப்பது நன்று, அவரோடு இப்படி இணங்கி இருப்பது நன்றுன்னு சொல்றாங்க. பேசுங்க.
ஏன்னா 5 2 திங்களாய் அடங்கி இரண்டு தூமையே கண்கள் இரண்டு கைகள் இரண்டு கால்கள் இரண்டு ஆனது.
என்னது?
5 2 திங்களாய் அடங்கி நின்ற தூய்மையே தூய்மையிலே தூய்மையே தூய்மையே
தூய்மை. சொல்லுங்க.
அடங்கி நின்ற தூய்மையே கண்கள் இரண்டு கைகள் இரண்டு கால்கள் இரண்டு ஆனது. உடம்பாவது ஏதடி உயிராவது ஏதடி ஓர் உடம்பா.
நிப்பாட்டுங்க. என்ன டீ போட்டு பேசுறீங்க? என்ன
உங்களை பத்தி இல்லைங்க, கவியில வரக்கூடிய அடிகள் அது.
டீ போட்டு பேசுற? எதுக்கு இந்த பக்கம் கை காமிக்கிறீங்க?
இல்ல உங்களை கை உங்களை போய் கை காமிக்கணும். நீங்க சாதாரணப்பட்டாளா வள்ளி வேஷம் போட்டு நிக்கிறீங்க. சாதாரணப்பட்ட மக மாதிரி இல்லைங்க, பெத்த புள்ளையே தான்.
ஆத்தாடி, உங்களை மாதிரிலாம் அப்ப இருந்தா கல்ல தூக்கி போட்டு கொண்டுருவேன். பிள்ளையா இருந்தா நிப்பாட்டுங்க போல, ஒழுங்கா பேசுங்க.
நானா உன்ன மாதிரி ஒரு புள்ள இருந்துச்சுன்னா வாழை மரத்தை பாலை ஊத்தி கொண்டே விடுவேன்.
கவினா கவியை மட்டும் பேசுங்க.
நான் ஒண்ணும் தவறா பேசலைங்க. வாருங்க, 5 2 திங்களாயினா ஒரு வருடத்திற்கு 365 நாட்களுங்க, 12 மாசம்.
ம்,
இந்த 12 மாசத்துக்கு 52 வாரம். 52 வாரம்னா 52 திங்கள் வரும், 52 செவ்வாய் வரும், 52 புதன் வரும், 52 வியாழன் வரும், 52 வெள்ளி வரும், 51 சனி வரும், 51 சனி வரும். ஆக 365 நாட்கள் கொண்டது ஒரு வருடம்.
இந்த ஒரு சனி இங்க பாக்க
5 2 52 திங்களாக ஒரு குழந்தையை பெற்றெடுத்த தாயி இந்த தூய்மையை அடக்கித்தானே ஒரு கருவை சுமைக்கின்றாள்.
இருக்குல்ல.
அதனால தவறு கிடையாது.
காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடித்த பொய்யடா, மாயனார் குயவன் செய்த மண்பாண்ட ஓடுறாடே ஓடாதா?
ஆஹா, அப்படியா? நான் வாடி ஓடினுங்கிறக்காக வாடா போடாத கவியாக்கும்.
சொல்லணும்ல, நீங்க எதை பேசுறீங்களோ அதான் பேசுவேன்.
நந்தவனத்திலே ஒரு ஆண்டி, அவன் 500 கடமை குயவனை வேண்டி கொண்டு வந்தான் அடி ஒரு தோண்டி அடி கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டினான்ல.
சரி, அப்படியா?
அம்மா
நான் டீ போட்டு பேசினாரு, நான் டா போட்டு பேசுறேன், அவர் மறுபடியும் டீ போட்டு பேசுறாரு. இப்ப என்ன சொல்றீங்க? சண்டை கூப்பிடுறீங்களா?
சண்டைக்கு இல்ல பேசுறீங்க.
சனி பகவானை பத்தி பேசுறீங்க இல்லையா?
சரி சரி.
சனி பகவான் எல்லாரையுமே பிடிச்சிருக்காரு. பிடிக்காத ரெண்டு பேர் யார் அப்படின்னா விநாயக பெருமானும் ஆஞ்சநேயர் பெருமானும். ஆனா சனி பகவானே ஒருத்தர் பிடிச்சிருக்காரு, அவர் யார் சாமி?
ஓ, நான் மீண்டும் உங்கள்ட்ட கேள்வி கேட்கலாமா?
கேளுங்க கேளுங்க. அதுக்கு தான் நான் கேள்வி கேட்டிருக்கேன்,
அதுக்குத்தான் கேள்வி கேட்டிருக்கீங்க, வேற ஒண்ணும் கிடையாதுங்க. எல்லாத்தையும் பிடிச்சவர் சனீஸ்வர பகவான். இவரை பிடிச்சவன் பிடிச்சு வச்சவர் யாரு, தொட்டவன் யாரு அப்படின்னா சாதாரணப்பட்டாரா? ராமாயணத்துல ராமருக்கு பாலம் அமைக்கின்றார்கள் தண்ணீரால் பதில்.
பதில் சொல்றீங்க.
சொல்லிட்டு சொல்லு.
தண்ணீரால் மிதக்கக்கூடிய ஒரு பாலத்தை கட்டுறாரு ராமர். ஏன்? சீதையை பார்க்க போகணும். அப்பதான் பாலம் கட்டிக்கொண்டே இருக்கின்ற பொழுது ஆஞ்சநேயரை தொடக்கூடிய நேரம் வந்துருச்சு சனீஸ்வர பகவானுக்கு. இப்பதான் பார்க்கிறார், ஆகா இந்த உலகத்துல எல்லாத்தையும் பிடிக்கக்கூடியவன் நம்ம, இன்னைக்கு ஆஞ்சநேயரை பிடிக்க போ அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா போறாருங்க. போன அப்பதான் ஆஞ்சநேயர் சொன்னாரா, என்னம்மா
இப்ப இந்த சனி இருக்காரு, ஊடையில கேட்கிறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. இப்ப இந்த சனி பகவான் இருக்காரு இல்லையா, சாதாரண மனிதர்களை எத்தனை ஆண்டு சாமி பிடிப்பாரு?
சாதாரண 7 ஆண்டுகள் பிடிப்பார்.
7.5 ஆண்டு பிடிப்பாரு.
ஆமாங்க.
உங்களை மாதிரி முனிவர்களை, தேவ தூதர்களை 7.5 மாதம் பிடிப்பாரு. கடவுள்களை 7.5 நாள் தான் பிடிப்பாரு. அப்படி 7.5 நாள் பிடிக்கிறதுக்காக அன்று ஆஞ்சநேயர் பிடிக்கிறது நாள்.
அப்ப பாருங்க, ஆஞ்சநேயர் சொன்னார், ஐயா என்னை பிடிக்கிறதெல்லாம் சரித்தேன், கொஞ்ச நேரம் என் தோள் பட்டையில உட்கார்ந்துக்க, நிக்க வேணாம், காடு கடுக்க அமர்ந்து கொள்ளு. கொஞ்ச நேரம் அமர்ந்த பிறகு நீ ஓய்வு எடுக்கக்கூடிய நேரம் வரும், நான் ஓய்வு எடுக்கிறேன். அப்ப இந்த பாட வேலையும் முடிஞ்சிடும். இப்ப பாட வேலையும் முடிந்த உடனே இனி நீ புடிச்சுக்க பாடு சொல்ல. சனீஸ்வரனு சரி ஆஞ்சநேய பெருமானே சொல்லிவிட்டாரேன்னு தோள்பட்டையில அமர பார்த்தார் ஆஞ்சநேயர். ஆகா நம்ம தோள்பட்டையில அமர்ந்துட்டேன், இவனை சும்மா விடலாமான்னு மிகப்பெரிய ஒரு பாறாங்கல்லை தூக்கி வச்சார் அந்த தோள்பட்டையில. சனீஸ்வரன் என்ன ஆனாராம்? பிடிபட்டார். அப்ப எல்லாரையும் பிடிக்கிறவன் சனீஸ்வர பகவான். அப்புறம் சனீஸ்வரனே பிடிச்சவன் யாரு அப்படின்னா ஆஞ்சநேய பெருமான்.
ஆஞ்சநேய பெருமாள். சரியான பதில்.
சரியா? இப்ப நான் உங்கள்ட்ட கேட்கலாமாங்க?
கேளுங்க,
இப்ப ஒரு ஊருக்கு போறோம், கடவுளை கையெடுத்து கும்பிடணும், கையெடுத்து கும்பிடணும்ல. பூவை எடுத்து என்ன செய்யணுமுங்க?
என்ன செய்யலாம்? எல்லாரும் ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு மாதிரி பண்ணுவாங்க.
பூவை எடுத்து மோந்து பார்ப்பாங்க.
ஏன்னா அதோட வாசனை அப்படி இல்லையா?
பூ வாசம் வந்ததுனால ஒருத்தன் என்ன ஆனா தெரியுமா?
ஒருத்தி.
இப்ப பூ வாசம் வந்தா நல்லது, பூவுக்காக போட்டி. என்ன போட்டி பாருங்க, பெருமாள் தான் பெரியாளு, பிரம்மன் தான் பெரியாளுன்னு போட்டி. சிவன் சொல்றாரு ரெண்டு பேரும் பெரியாளுனா முடிஞ்சா நீ தாழ பூவை பாரப்பா அப்படின்னு பிரம்மன்ட்டு அன்ன பறவையா மாறிடுன்னு சொல்ல.
ம்
இவரை பன்றி ரூபம் எடுத்து கீழே போ, என் அடியை நீ பாத்துட்டீங்கன்னா நீ பெரியாளுன்னு சொல்ல. போறாரு பிரம்மன். போனா இங்க தாளம்பு போய் சொல்லி முடிச்சு பாத்துட்டாரு. பூவுக்கு பெருமை இருக்குல்ல. ஒருத்தி அந்த பூவை எடுத்து மோந்ததுனால என்ன ஆனது? பூவை எடுத்து மோந்த நல்லதுதானே நடக்கும். ஆனா இவனுக்கு கெட்டது நடந்தது எங்க?
பூ எடுத்து மோந்து பார்த்தா
மோந்ததுனால ஏதாவது கெட்டது நடக்குமா?
அது எப்படி? பூவை மோந்து பார்த்தாலும் கெட்டது நடக்கும்.
ஆனா நடந்தது ஒரு நேரத்தில்.
பூ என்றாலே அழகிய உருவம் கொண்டது, நறுமணம் கொண்டது, தலையில் சூடி கொள்ளக்கூடியது.
ம் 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 சிவபெருமான் சொன்னீங்க இல்லையா?
ஆனா பூவை மோந்து பார்த்ததுனால ஒரு ஆமா,
இந்த சிவபெருமான் வந்து என்ன சொன்னீங்க? யார் வந்து எந்த இடத்த பார்க்கணும் நீங்க?
இந்த பூலோகத்தையும் ஆகாயத்தையும்
தாழம்பூ வந்து என்ன பொய் சொன்னுச்சு?
அதுதாங்க பார்த்து விட்டார் என்ற ஒரு பொய்.
என்னத்தை பார்த்து விட்டார்னு?
என்னை பார்த்து விட்டார். அந்த பூவை பார்த்து தலையில இருந்துச்சுங்க.
அந்த பூ எங்க இருந்துச்சு? அப்ப சிவபெருமானோட முடி முதல் அடி வரை யாருமே பார்த்தது கிடையாது.
அம்மா
ஆனா முடி முதல் அடி வரை ஒரு கோயில்ல மட்டும் பார்க்கலாம்.
எங்கெங்க பார்க்கணும்
எங்க அப்படின்னா ஆந்திரால பக்கத்துல இருக்க சுருட்டப்பள்ளி என்ற ஊர்ல இருக்க பள்ளிகொண்டேஸ்வரர் அப்படின்ற சிவபெருமான் ஆலயத்துல போனோம் அப்படின்னா அங்க சயன கோலத்தில் காட்சி தருவார் சிவபெருமானாகப்பட்டார். உலகத்திலேயே அங்க மட்டும்தான் சிவபெருமான் வந்து படுத்த கோலத்துல காட்சி தருகிறார். இப்ப என்ன காரணம், எதுக்காக வந்து படுத்த கோலத்தில் காட்சி தருகிறார் அப்படின்னா ஆலகால விஷத்தை உண்டு பார்வதி மடியில் சற்று நேரம் ஓய்வெடுப்பார். அந்த ஓய்வெடுக்கிற நேரமே அங்க கோயிலாக அமைந்தது. சயன கோலத்தில் சிவபெருமானாகப்பட்டவர் காட்சி தர கோயில். அப்ப அந்த கோயில்ல மட்டும்தான் புருஷன் பொண்டாட்டி ஒன்னா எல்லா தெய்வமுமே கணவன் மனைவியோடு காட்சி தரக்கூடிய கோயில். அப்பேற்பட்ட சிறப்பு அங்கதான் இருக்கு. அங்க போனாதான் சிவபெருமானோட முடி முதல் அடி வர பார்க்கலாம். இருக்குல்ல?
இருக்குல்ல?
என்னமோ கேள்வி கேட்டீங்களே, என்ன சார்?
அதுதாங்க பூவை மோந்து பார்த்தா நல்லதுதான் நடக்கணும்.
பூவை மோந்து பார்த்தாலும் கெட்டது நடந்துச்சு ஒரு பெண்ணுக்கு.
அம்மா இதெல்லாம் கேள்வியானா எங்க
இதெல்லாம் கேள்வியா? எங்க பூவை மோந்து பார்த்ததுக்கலாமா?
அம்மா தெரிஞ்சுக்கணும்ல. எல்லாருமே பூவை மோந்து பார்த்தா நல்லதுன்னு நினைப்பாங்க. இப்படி கெட்டது நடந்துச்சுன்னு அவங்க மன்னதுக்குள்ள நம்ம புகுத்தணும்னா சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா எவ்வளவோ
இப்ப பூவை மோந்து பார்த்தனால கெட்டது நடந்துச்சு யாருக்கு அப்படின்னா செருத்துறை நாயனார். இந்த செருத்துறை நாயனார் எங்க பிறந்தார் அப்படின்னா தஞ்சையில் பிறந்தார். சோழ நாடுன்னு சொல்லக்கூடிய தஞ்சையில் பிறந்தவர். இவர் வேளாண் குடியில் பிறந்து சின்ன வயசுல இருந்தே சிவன் பக்தர். சிவன் பக்தர்ன்றப்ப என்ன பண்ணார் அப்படின்னா, இங்க வாங்க, உங்களோட தானே சொல்லியிருக்கேன்.
என்னம்மா உங்கள் இடத்தை சுற்றி பார்க்கலாமே என்று சென்றேன்.
என்கிட்ட கேட்காம உள்ள போறீங்களா என்ன?
பர்மிஷன் அனுமதி கேட்கணுமோ? அனுமதி கேட்கணும் இல்ல, அது வேற ஒன்று இல்லைங்க.
இல்ல இதுக்கு முன்னாடி என்னமோ சொன்னீங்களே. திருவாரூர்னு சொல்லக்கூடிய தியாகராஜ சுவாமி கோயிலுக்கு போற. அவ கோயிலுக்கு போய் அங்கதான் வந்து தொண்டு செய்து கொண்டு வர்றார். இப்ப தொண்டு செய்து கொண்டு வரவங்க அங்க அந்த கோயிலுக்கு வெளியில திருப்பூ மண்டபம்னு சொல்லி ஒரு மண்டபம். அந்த மண்டபத்துலதான் சிவபெருமானுக்கு அவர் வந்து மலர்களை கோர்க்கும் வேலை செய்து கொண்டு வரார், தொண்டு செய்து கொண்டு வரார். அப்ப அங்க தஞ்சையை ஆட்சி புரிந்த கழற்சிங்க நாயனார் சொல்லி, அவரும் நாயனார் தான், இத அப்புறமா சொல்றேன். அப்ப கழற்சிங்கர் என்ற மன்னர் அந்த பட்டத்து ராணியோட அந்த தியாகராஜ சுவாமி கோயிலுக்கு வராரு. கோயிலுக்கு வந்தா இவங்க ரெண்டு பேருமே வழிபடுறாங்க சிவபெருமான. வழிபட்டு அந்த அம்மா மட்டும் என்ன பண்றாங்க, அந்த பட்டத்து ராணியாகப்பட்டவள் என்ன பண்றாங்க அப்படின்னா கோயிலுக்கு வெளிப்புறமாக வந்து அந்த திருப்பூ மண்டபத்துக்கு கீழே ஒரு பூ கடந்திருக்கு. ஒரே ஒரு பூ கீழே தான் கிடந்திருக்கு. அது மாலையா இருந்தா கூட பரவாயில்ல, கீழே கிடந்த ஒரு பூ எடுத்து அந்த அம்மா மோந்து பார்த்தாங்க.
மோந்துதான் பார்த்தாங்க. அதுக்கு என்ன பண்ணாரு அப்படின்னா செருத்துணை நாயனாரா கூட அந்த பெண்ணோட மூக்க வெட்டிட்டார்.
அடக்கடவுளே.
யாருன்னு கேட்கல, அவங்க எவ்வளவு பெரிய மகாராணி, என்ன செல்வாக்கு இருக்கு, எதையுமே கேட்காம அந்த செருத்துணை நாயனாரா கூட என்ன பண்ணாரு அப்படின்னா மூக்க அறுத்து விட்டார். மூக்க அறுத்தா அங்க இருந்து ராஜா வராரு. மன்னர் வந்து கேட்கிறாரு, யார் என் மனைவி எப்படி பண்ணது அப்படின்னு. அப்ப செருத்துணை நாயனார கூட கொஞ்சம் கூட பயப்படாம, அவர் ராஜா தானே, கொஞ்சம் கூட தயங்காம நான் தான் வெட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ ஒரு சிவனடியார் வந்து என் மனைவியின் மூக்க வெட்டிருக்காரு அப்படின்னா ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கும் நிச்சயமா. அப்ப தயங்கி கொண்டே கேட்கிறார். ஏன்னா வந்து கழற்சிங்கர் மன்னரும் சிவபெருமான் மீது அதீத பக்தி கொண்டவர். அதனால தயங்கிக்கிட்டே கேட்கிறாரு, என் மனைவி என்ன செஞ்சாங்க சுவாமி, எதுக்காக மூக்க அறுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். கேட்டா அவர் நடந்ததெல்லாம் சொல்றாரு. எதா இருந்தாலும் அந்த பூ கீழே கிடக்கட்டுமே, அது யாருக்கு போக வேண்டிய பூ அப்படின்னா சிவபெருமானாகப்பட்டவருக்கு போக வேண்டிய மலரை எடுத்து உன் மனைவி எப்படி மோந்து பாப்பா அப்படின்னு சொல்லி சொன்னா. அதனாலதான் உன் மனைவியின் மூக்க அறுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்ற. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு, அந்த மன்னர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க மூக்க அறுத்துருக்க கூடாது, தப்பு. நீங்க எப்படி மூக்க அறுப்பீங்க? அந்த மலரை முத முத கையில எடுத்தா பாருங்க, அந்த கையை தான் வெட்டணும் அப்படின்னு சொல்லி தன்னோட மனைவியவே கையை வெட்டினார். யாரு அப்படின்னா கலச்சிங்கராகப்பட்டவர். இவங்க ரெண்டு பேரோட பக்தியை மிஞ்சி பார்த்தனால சிவபெருமானாகப்பட்டவர் அந்த தியாகராஜ சுவாமி கோயில் காட்சி தந்தார். அவன் முதல்ல வந்து இவர் யார், 63 நாயன்மார்கள்ல செருத்துணை நாயன்மார் என்று சொல்லக்கூடிய செருத்துணை நாயன்மார். இவர் யாரு அப்படின்னா கலச்சிங்கராகப்பட்டவர் தன்னோட மனைவி கையவே வெட்டினால. ஏன்னா நிறைய சோதனைகளுக்கு அப்புறம் தான் கடவுள் வந்து சிவபெருமானா கூட 63 நாயன்மார்களுக்கு சோதனை கொடுத்தார் இல்லையா?
சரிங்க,
அந்த சோதனையை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம சிவபெருமான் மீது அதீத உண்மையான பக்தி கொண்டதாலதான் அவங்க எல்லாருமே 63 நாயன்மார்களாக இடம்பெற்றார்கள். அப்ப கலச்சிங்கரும் ஒரு நாயன்மாராக இடம்பெற்றார். அப்ப ஒரு மலரை எடுத்து மோந்து பார்த்ததுக்காக மூக்கு அறுத்தது யார் அப்படின்னா செருத்துணை நாயனாராகப்பட்டவர். இதான் சுவாமி, நீங்க கேட்ட கேள்விக்கான பதில் தப்பா இருந்தா பேசுங்க.
கைதட்டுகிற உண்மையிலேயே இந்த வரலாறை கேட்டிருக்கீங்க மாட்டீங்க. ஏன்னா இப்படியெல்லாம் தெரியாத ஒரு வரலாற தோண்டி எடுத்து மக்களுக்கு புகுத்தணுங்க. ஏதோ மற்றவர்களை போல வந்தோமா பேசினோமா என்று இல்லாமல் தெரியாத கருத்தை பேசணும். இப்ப பூவை மோந்து பார்த்ததுனால கெட்டது நடந்திருக்கிறது. இப்ப பூ போன்ற பெண்ணே, உங்கள்ட்ட என்ன விவரம் கேட்கலாமா?
என்ன கேட்க போறீங்க?
இப்ப நம்ம என்னங்க
இல்ல நான் கேக்குறேன், நீங்க தான் வந்ததுல இருந்து கேட்டுட்டு இருக்கீங்களே, எதுக்காக நீங்க வந்தீங்க முத?
என்ன கேட்க போறீங்க? உங்களை பார்த்த உடனே இப்படியாவது கல்யாணம் உங்களை பண்ணி வைக்கலாம்.
எனக்கா கல்யாணமா?
அம்மா அம்மா ஏங்க, இந்த உலகத்துல எவருமே எதுவும் இல்லாம இருக்கிறதா, ஆனால் பாதுகாப்புன்னு ஒரு மிகவும் முக்கியம்.
எதுக்கு எனக்கு கல்யாணம்? பாதுகாப்புன்னு அன்று அவ்வை வந்து நினைச்சிருந்தா அப்படின்னா அவங்கதான் வந்து சொன்னாங்க.
சரி,
ஆனா அவங்களே திருமணம் செய்யல இல்லையா?
திருமணமே செய்யாமல் தமிழுக்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டவள் அவ்வை.
அவங்க இல்லையா? என்ன மட்டும் ஏன் நீங்க திருமணம் செய்யணும்னு சொல்றீங்க?
நீங்க அப்படி போக கூடாதுங்க.
ஏங்க
ஏன்னா என்னுடைய தலையாகப்பட்டது வெடித்து விடும்.
உங்க கலவரத்துக்கு நான் தான் ஆளா?
நீங்க தாங்க இது விதி, எப்படியாவது நீங்கள் அவரை சென்றடைய வேண்டும்.
விதியை பத்தி என்ன நீர் பேசுறீரு?
விதியை மாற்ற முடியுமா?
விதியை மாத்த முடியுமாவா? அப்படி கிடையாது. இல்ல, கல்யாணம் வந்து எங்க அப்பா இருக்காரு, எங்க அம்மா இருக்காங்க, 7 அண்ணனுங்க இருக்காங்க.
சரி,
அவங்களுக்கு எல்லாம் தோணாச்சு, உங்களுக்கு ஏன் தோணுச்சு?
என்னங்க எங்க 1000 பேர் இருக்கலாங்க.
நீங்க எதுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்துருக்கீங்க?
1000 பேர் இருந்தாலும் கூட எறும்பு இருக்குது அப்படின்னா எங்கே சர்க்கரை இருக்கின்றதோ அக்கறை கொண்டு எறும்பு தான் போய் திங்கணும்னு ஆசைப்படும். அது மாதிரி எனக்கு அக்கறை இருக்குது, வள்ளி எங்கே கொண்டு போய் சேர்க்கணுமோ அங்க சேர்க்கணும்.
சரி, எங்க சேர்க்க போறீங்க? உங்களுக்கு வேற வேலை இல்லையா?
அவர்கிட்ட என்னங்க இப்படி கேட்கலாமா?
பொம்பளை புள்ள தனியா இருந்தா, காட்டுக்குள்ள காவல் பார்த்துட்டு இருந்தா, மேல இருந்து கீழே இறங்கி வந்துட்டு பொழப்பு. இது ஒரு பொழப்பா?
என்னம்மா குழப்பே இதுதானே.
எங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறதா பொழப்பா?
அம்மா என்னங்க எவ்வளவு மிகப்பெரியவர் தெரியுமா?
இதெல்லாம் ஒரு பொழப்பா? சொல்லுங்க.
அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா நீங்க அசந்துருவீங்க.
எனக்கு பார்த்துட்டு இருந்திருக்க மாப்பிள்ளையா?
அம்மா அம்மா அம்மா
அப்படியா? படிச்சவரா? எனக்கு வந்து அழகை விட படிப்பு தான் ரொம்ப முக்கியம்.
சரி, கல்யாணம் நல்லவருங்க.
படிச்சவரா? நிறைய படிச்சிருக்காரா? நல்லவரா?
எதுவும் நிபந்தனைகள் எதுவும் உண்டா? நிபந்தனைகள் சரி, வேறு
நிறைய எனக்கு படிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் அழகா இருக்கணும், ரொம்ப ரொம்ப நல்லவரா இருக்கணும்.
அப்படி வேறு
என்ன தவிர வேற யாரையும் பார்த்துக்க கூடாது.
அப்படின்னா உங்களுக்கு கல்யாணமே நடக்காது.
ஏன்?
அப்படியெல்லாம் இந்த உலகத்துல இருக்காமா?
எனக்கு ராமர் மாதிரி புருஷன் வேணுங்க. அப்படி ஒரு கணவரை பார்த்து சொல்லுங்க.
அப்ப இந்த ஜென்மத்தில் உனக்கு கல்யாணம் ஆகுது.
எந்த ராமரா?
எந்த ராமருங்க?
ராமாயணத்தில் வரக்கூடிய ராமர் மாதிரி எனக்கு ஒரு கணவர் வேணும். சத்தியமா எனக்கு அப்படிதான் வேணும்.
நல்ல வேலை நான் மேல அவர் பேர காஞ்சனம் ராமர் தாரப்படுவாரு. அவர் மாதிரி மாப்பிள்ளை கேட்கறியோன்னு தப்பா நினைச்சிட்டோம்மா.
இருக்கட்டும். அப்படி ஒரு மாப்பிள்ளை இருந்தா நீங்க சொல்லுங்க, நிச்சயமா நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் சாமி.
அதனால ஓ ஏங்க சரி,
ஆனா புடிக்கலன்னு வச்சுக்கோங்க, உங்க கொலையாக்காம விட மாட்டேன்.
பிடிக்கலாம் ஒண்ணு செய்யுங்களே. ஒரு அரை லிட்டர் பெட்ரோல் வாங்கிட்டு வந்து பொத்தி பொருத்தி கொளுத்தி விட்டுருங்க.
பெட்ரோல்னா என்ன சாமி?
பெட்ரோல் இந்த பெற்றோர்களுக்கு எப்படி
பெட்ரோல்னு என்ன? அது ஆங்கில வார்த்தை இல்லையா?
பெட்ரோல் ஆங்கில வார்த்தை கிடையாதுங்க.
சரி,
அதை எப்படி நீங்க தூய தமிழில் பேச முடியுமா? பெட்ரோல் தானே அதுக்கு பேரு.
எப்ப வந்துச்சு?
எரிவாயு அப்படிங்கிறது தமிழில் அது பல வகையான பொருளுக்கு.
சரி, மண்ணெண்ணையை ஊத்தினாலும் எரியும்.
பெட்ரோலுக்கு வேற
நீங்கள் வந்து தமிழ்.
பெட்ரோலை ஊற்றினால் குபு குபு என்று எரியும்.
சரி, மண்ணெண்ணெய் ஊத்தினால் மசம் மசம் என்று எரியும்.
அதனால யார் தெரியுமா? அப்ப டீசலை ஊற்றினால் அதனால அந்த கந்தன், கடம்பன், கார்த்திகேயன், சண்முகன், பாலன், குமரன், குகன், பால முருகன் தான் வள்ளிக்கு புருஷங்க.
Yes yes yes.
பாலமுருகனா?
அம்மா என்னங்க எந்த பாலமுருகன் கேட்டீங்க?
எந்த பாலமுருகன்?
குழந்தை பாலமுருகனா? குழந்தை
திருப்பரங்குன்றத்தில் இருக்கின்றாரு.
முருகப்பெருமான்.
அம்மா அம்மா
முருகர் மாப்பிள்ளை கிடைக்கலையா? அவரை போய் பார்த்துட்டு வந்திருக்கீங்களே.
அவராக உங்களுக்கு
அவர்லாம் ஒரு புருஷனா? அவர்லாம் ஒரு மனுஷனா?
நல்ல வேளை அவரெல்லாம் ஒரு ஆளானதை ஏற்றாங்க.
அவர் ஒரு ஆளா?
எங்க மிகப்பெரிய முருகங்க.
ரெண்டாம் தாரமா எவ்வளவு தைரியம் இருந்தா பார்த்துட்டு.
என்ன
எனக்கு முருகரை பிடிக்கல. செந்தில் வாழும் முருகனையா,
முருகனையா
வள்ளி எனக்கு மாப்பிள்ளையா, கல்யாணம் வேணாம் போய் வாங்க ஆசாமியிலே, என்னோட தெய்வம் தாங்க ஆசாமியிலே வேண்டாங்க,
நேத்து கண்ணுல அடிச்சு வீங்கி போயிருச்சு.
மணமகனாக வேண்டாங்க வேண்டாங்க வேண்டாங்க, மணமகனாக வேண்டாங்க. செந்தில் வாழும் முருகனையா
மூஞ்சி.
மாப்பிள்ளையா.
ஹெல்மெட் இருந்தா கொட்டு வாங்க, போட்டுக்கிறேன், கண்ணு வீங்கி போயிரு. நேத்து போச்சு கண்ணு.
யாரு எனக்கு வேறு யாரு சொந்த பந்தமா கூறு அவர் தேவையில்லையா? பாரு முகத்து பிள்ளை யாரு தம்பிக்கு மாறு உடைய வரையா? எதுக்காக எனக்காக அப்படி புருஷன் எதுக்காக உமக்கான தொழில் இருக்க இப்படி பொழப்பு எதுக்காக? தொழிலை விட்டு தரகு தொழிலை தொட்டு
என்னவோ
என்னவோ
ஐயோ, ஏற்கனவே கண்ணு.
ஏயா இது வள்ளியா வில்லியா?
எவ்வளவு தைரியம் ரெண்டாம் தரமா பார்த்துட்டு வரீங்க.
ஹெல்மெட் இருக்கானே.
பேசாதீர்.